ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆடி மாதம் தொடங்கிருச்சு. அதனால ஆடி முதல் வெள்ளி சாமி கும்பிட்றது எப்படின்றத பார்க்க போகிறோம். அப்படியே நாங்கள் வந்து இந்த வாரமே அம்மனுக்கு கூழ் ஊற்ற போகிறோம். அதனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாங்கள் வந்து அம்மனுக்கு சக்கரை பொங்கல், பாயாசம், வடை எல்லாம் செஞ்சு புடவெல்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிடுவோம். கூடவே சண்டே அன்னைக்கு கூழ் ஊற்றுறதுனால கூழுக்கு மாவும் இன்றைக்கி நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருவோம். வாங்க விலாகில் வந்து என்னென்ன ஷேர் பண்ணியிருக்கேன்றதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் எடுத்த வீடியோ தான் இது. இப்போ தான் நான் அப்லோட் பண்ணுறேன். 2 சோளம் ரொம்ப நாளாக இருந்துச்சு. சரி, இந்த சோளத்தையும் இன்றைக்கி அவிச்சிடலான்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சோளத்தோட மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த குட்டி குட்டியாக நூல் மாதிரி வரும்ல, அதெல்லாம் இது பண்ணிவிட்டு நல்லா உடச்சிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு இதை வந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து நம்ம பொங்கல் செய்கிறதுக்கு அரிசியும் பருப்பையும் கழுவி வச்சிடலாம். அதுக்கு வந்து 3/4 கப் அளவுக்கு பச்சை அரிசி, 1/4 கப் அளவு பச்சை பயிறு, 2 முறை தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பொங்கலுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த பாத்திரத்தை வச்சுக்கலாம். இப்போ பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க எந்திரிச்சோன்னே அவங்களுக்கு சத்து மாவு கொடுக்கணும். அதுக்காக மாவு எடுத்து வச்சுருக்கேன். மாவு எடுத்து வச்சுக்கிறதுக்குள்ளேயே நமக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுனால அரிசியும் பருப்பும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ சத்து மாவை வந்து நான் வந்து அந்த மாவுக்குள்ளே பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ சத்து மாவு ரெடி பண்ணுறதுக்கு பால் வந்து கொஞ்சமாக சேர்த்து ஒரு பாத்திரத்தில் வச்சு நல்லா கொதித்த உடனே அந்த பாலில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற சத்து மாவு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக கட்டி பதம் வரும்போது வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கி வச்சிடலாம். பொங்கலுக்கு அரிசியும் பருப்பும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், அரிசி பருப்பும் கொதிச்சிட்ருக்கு. இந்த கேப்லேயே நான் வந்து மசாலா டீ போடலான்னு பார்க்குறேன். பால் அடுப்பில் வச்சுட்டேன். கொஞ்சமாக இஞ்சி, சின்ன துண்டு பட்டை, ரெண்டே ரெண்டு ஏலக்காவை நல்லா இடிச்சுக்கிட்டேன். இந்த இடித்தது எல்லாத்தையுமே பால்குள்ளே சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டேன். டீ வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம இந்த மாதிரி அரிசியும் பருப்பும் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கிண்டி விடணும். இல்லைன்னா அடியில் போய் இந்த அரிசி ஒட்டிக்கும். இப்போ வந்து சோளமும் நல்லா சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. சோளத்தை அப்படியே எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். டீயும் தயாராகிடுச்சு. டீயை வந்து வடிகட்டிடலாம். அரிசியும் பருப்பும் நல்லா வெந்து சூப்பராக சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ வந்து இது வெந்துட்டுருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து வற்றி வரட்டும். அதுக்கப்புறமா வெல்லம் சேர்க்கலாம். டீயை வந்து ஒரு செம்பில் வந்து நான் வந்து வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். வடிகட்டி எடுத்துட்டு இதை வந்து ஒரு கிளாஸில் மாற்றி ஹஸ்பண்டுக்கு வந்து நான் வந்து பரிமாறிட போகிறேன். பரிமாறினதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ பொங்கல் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓரளவுக்கு கொஞ்சமாக தண்ணி வற்றி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வற்றி வரட்டும். பாருங்கள், நல்லா வற்றி வந்திருக்கு. இதில் வந்து தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த வெல்லத்தில் வந்து நல்லா இனிப்பு இருக்கும், அதனால் 1 கப்பு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா பொங்கல் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியாகும்.
நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா இந்த தண்ணிலாம் வத்துற அளவுக்கு பொங்கலை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். பொங்கல் வெந்து வரட்டும். நம்ம வந்து அடுத்ததாக பாயாசத்துக்கு ரெடி பண்ணலாம். பாயாசம் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் நான் வந்து கொஞ்சமாக சேமியா எடுத்துக்கிறேன். அரை கப்பு சேமியாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த பாத்திரத்தை வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். பொங்கல் நல்லா தயாராகி வந்திருக்கு. நான் வந்து இப்போ மூடி வச்சிடுறேன். கொஞ்சம் நேரம் கழித்து தான் வந்து முந்திரி திராட்சை தாளிப்பேன். நான் வந்து சேமியா பாயாசத்துக்கும் பொங்கலுக்கும் சேர்த்து பண்ணுறதுனால கொஞ்சம் நேரம் கழித்து பண்ண போகிறேன். 4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்த உளுந்தை நல்லா தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்து பவுலில் மாற்றிக்கிறேன். மாற்றினதுக்கப்புறமா உடனே நம்ம கையால் நல்லா இந்த மாதிரி அடித்து அடித்து கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு உளுந்த வடை நல்லா புஸ்ஸுன்னு வரும். கலந்து இது ஒரு ஓரமாக அரை மணி நேரம் இருக்கட்டும். நல்லா சேமியா வெந்து வந்திருக்கு. இது கூடவே 1 கப் அளவுக்கு பாலும் தேவையான அளவு சுகரும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் கொதிக்கட்டும். நம்ம வந்து முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு அதில் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறமா ஏலக்காய், முந்திரி, கருப்பு திராட்சை சேர்த்துருக்கேன். சிகப்பு திராட்சை இல்லாததுனால நான் இது சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக பொன்னிறமாக மாறினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், பாயாசமும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஏற்கனவே இது காய்ச்சி ஆற வச்ச பாலுன்றதுனால நமக்கு வந்து ரொம்ப நேரம் பாலை வந்து கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ரெடியாகிருக்கு. நம்ம தாளித்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை இதுக்குள்ளே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இதுக்குள்ளே சேர்த்துட்டு மீதி அப்படியே நம்ம பொங்கலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா சுவையான பொங்கல் தயாராகிரும். பேலன்ஸ் இருக்கிறத நான் அப்படியே வந்து பொங்கலில் சேர்த்துக்கிறேன். நம்ம பொங்கல் வந்து செஞ்சு வைக்கும் போது எவ்வளோ கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. நம்ம சாமி கும்பிட்றதுக்குள்ளே இன்னும் கொஞ்சமும் டைட் ஆகிடும். ஃபஸ்ட்டே நம்ம ரொம்ப டைட்டாக செஞ்சோன்னா நம்ம சாப்பிடும் போது ரொம்ப திக்காயிரும். ஓரளவுக்கு கொஞ்சம் லூஸாக இருந்தால் நம்ம சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் பொங்கல். பொங்கலும் பாயாசமும் சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. நம்ம வந்து அடுத்ததாக வடை தான் செய்ய போகிறோம். வடைக்கு மாவும் நம்ம ஏற்கனவே அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுருக்கோம். இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸில் உள்ள வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மிளகு சேர்த்துருக்கேன். சீரகம் காலியானதுனால சீரகத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து தண்ணி வைக்கலை. நான் வந்து இதே மாதிரி பழகிட்டேன், இப்படியே கூட நான் செஞ்சிருவேன். அதனால் வந்து நான் தண்ணி தொட்டுக்கல. நீங்கள் புதுசாக செய்கிறீங்கன்னா தண்ணியை ஒரு வாட்டி கையை நனைச்சிட்டு இதிலேருந்து மாவு எடுத்து இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கையில் இந்த மாதிரி ரொம்ப ஒட்டாது.
ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நான் ஆனால் அந்த மாதிரி பண்ணலை. நான் வந்து டைம் ஆயிடுச்சுன்ட்டு கடகடன்னு பண்ணேன். அதனால வந்து நான் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணலை, டைரெக்டாகவே இந்த மாதிரி சேர்த்துட்டேன். நல்லா ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும் நல்லா. அப்போ தான் வடை செம்ம டேஸ்ட்டாக கிடைக்கும். பாருங்கள், சாமி கும்பிட்றதுக்கு எல்லாத்தையும் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எல்லாத்தையுமே சாமி கிட்ட வச்சுக்கலாம். நாங்கள் சண்டே அன்னைக்கு கூழ் ஊற்றுறதுனால இன்றைக்கே வந்து நான் வந்து ராகிக்கு மாவு வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருவேன். உப்பு மட்டும் சேர்க்க மாட்டேன். ஆடி வெள்ளி அம்மன் அருளால் ரொம்ப நல்லபடியாக நாங்கள் சாமி கும்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.